பயிற்சி பட்டறை. நமது பள்ளியில் TVS multi speciality மருத்துவமனையில் மருத்துவர் திருமதி அமிர்தா அவர்களை கொண்டு 6ஆம் வகுப்பு மற்றும் 7ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு ENT awareness workshop and free medical camp நடைபெற்றது. அதில் காது, மூக்கு, தொண்டை உறுப்புகளை நோய் தொற்றில் இருந்து எவ்வாறு பாதுகாப்பது, மருத்துவ முதலுதவி எவ்வாறு வழங்க வேண்டும் என்பதை பற்றிய கலந்துரையாடல் விளக்க காட்சியை மாணவர்களுக்கு வழங்கினார். இதில் ரோட்டரி சங்கத்தின் அமைப்பாளர் திரு ஸ்ரீதர் மற்றும் மருத்துவர்கள் ராஜராஜன், கீர்த்தனா ஆகியோர் கலந்து கொண்டனர். இறுதியாக மாணவர்களுக்கு பொதுவான மருத்துவ பரிசோதனை நடைபெற்றது. மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களுக்கு இடையே ஆன கருத்தரங்கம். டாக்டர் APJ Abdul Kalam அவர்களின் ஆத்மாத்ம சீடரான டாக்டர் தாமு அவர்கள் தேர்வை கொண்டாடுங்கள் என்னும் விழிப்புணர்வு கருத்தரங்கை 5ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்காக தஞ்சாவூர் பங்காரு காமாட்சி மஹாலில் பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள் முன்னிலையில் கலந்துரையாடினார். இந்த கருத்தரங்கத்தில் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களுக்கிடையே உள்ள உறவையும், மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கிடையே உள்ள உறவையும், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களுக்கு இடையே ஆன புரிதலையும் மேம்படுத்தும் விதமாக இருந்தது. இக்கருத்தரங்கில் மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். கதை சொல்லல் கருத்தரங்கம். ஒவ்வொரு செயலிலும் தனித்துவம் என்பது உண்டு. அது போலவே கதை சொல்வதிலும் தனித்துவம் இருந்தால்தான் கேட்போருக்கு சுவாரஸ்யம் கூடும் என்பதை வலியுறுத்தும் நோக்கத்தோடு ஆங்கிலத்தில் கதை சொல்லுதல் குறித்த கருத்தரங்கம் 4ஆம் வகுப்பு மாணவர்களுக்காக ரோட்டேரியன் ஸ்குரில்ஸ் பிளே ஸ்கூல் தாளாளர் உமையாள் மற்றும் Rotarian Heritage City Joy Rayan அவர்கள் வாழ்க்கையில் உயர்வதற்கு எவ்வாறு சாதிக்க வேண்டும், நம் வாழ்க்கைக்கு தேவையானதை அடைய கடுமையாக உழைக்க வேண்டும் என்பதை கருவாக கொண்ட கருத்தரங்கத்தில் ஆங்கிலத்தில் கதை கூறுவது எப்படி என்பது குறித்த செயல் விளக்கத்தை வழங்கினார். கருத்தரங்கின் இறுதியில் மாணவர்களுக்கு ஆரோக்கியமான பழக்கங்கள் என்ன, வாழ்க்கையின் உங்கள் குறிக்கோள் என்ன, உங்களின் பிரபலமான சுற்றுலாத்தலம் எது என்பன போன்ற வினாக்கள் அடங்கிய படிவம் வழங்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக பான்சேகஸ் கல்லூரியின் ஆங்கிலத்துறை மாணவிகள் எம் பள்ளி மாணவர்களிடம் LSRW முறையில் செயல்பாடுகளை கொடுத்து மாணவர்களை குழுக்களாக பிரித்து ஈடுபடுத்தினர். அதில் கலந்து கொண்ட எம் பள்ளி மாணவர்கள் கேட்டல், பேசுதல், வாசித்தல், எழுதுதல் என அனைத்து திறன் வழி கற்றலிலும் தம் திறமைகளை வெளிப்படுத்தினர். இது புதுவித அனுபவத்தையும் கற்றல் அடைவையும் கொடுத்தது. த்ரைவிங் டீன்ஸ் ஒர்க் ஷாப் பயமறியாத பதின்ம வயதை செழிப்பான கற்றல் அடைவை கொண்டு உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் மாணவர்களின் மனநிலை அறிந்து அவர்களின் செயல்முறை கற்றலை தெளிவுபடுத்தும் விரிவுரையாளராக திகழ்ந்திடும் பயிற்சியாளரான திருமதி சங்கீதா சந்திரசேகரன் அவர்கள் 7ஆம் வகுப்பு மற்றும் 8ஆம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு காலை மாலை என இரு பிரிவுகளை கருத்தரங்கை நடத்தினார். மாணவர்கள் சிறு குழுக்களாக பிரிக்கப்பட்டு அவர்களுக்கு செயல்முறை பயிற்சிகள் கொடுக்கப்பட்டன.
இக்கருத்தரங்கின் பெற்றோர்களுக்கும் அழைப்பு வழங்கப்பட்டது. மாணவர்களின் நலனில் அக்கறை கொண்ட எம் பள்ளி பதின்ம வயதில் ஏற்படும் தடைகளை தகர்த்தெறிந்து கற்றலில் தெளிவடைய இக்கருத்தரங்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தது.